வணக்கம். வாங்க பயணிக்கலாம் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆன்மீக சிந்தனைகளை மக்கள் மனதுல விதைக்கணும் அப்படின்றதுக்காக பலர் பாடுபட்டிருக்காங்க. அதுல எம்பெருமான் முருகப்பெருமான் மீது ஒரு அளவில்லாத பக்தியும் ஆழமான காதலும் கொண்டவர் தான் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள். படிக்காத பாமரர்ல இருந்து படிச்ச நாத்திகர் வரை யாரு என்ன கேள்வி கேட்டாலும் பொறுமையா அவங்களுக்கு புரியுற மாதிரி பதில் சொல்லக்கூடிய ஒரு ஞானத்தோடு இருந்தவர். ஒரு முறை கடவுளை கண்ணால பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வாலிபர் கேள்வி கேட்டாராம். உடனே வாரியார் சுவாமிகள், ஓ உடம்ப நீ கண்ணால பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டிருக்கார். உடனே அந்த வாலிபர், அதெல்லாம் நான் நல்லா பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். வாரியார் சுவாமிகள் விடல, மேற்கொண்டு மேற்கொண்டு கேள்விகளா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கார். கேள்விகள் கேட்க கேட்க ஒரு கட்டத்துல அந்த இளைஞர், இல்ல இல்ல என் உடம்புல நான் முதுகு பகுதியை பார்த்ததில்ல, அப்புறம் முன் பகுதியில என் முகத்தையும் நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப முக்கியமான உன் முகமும் உனக்கு தெரியல, முதுகு பகுதியும் உனக்கு தெரியல, இருந்தாலும் கூட இவ்வளவு காலமா என் உடம்ப நான் பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்னு நீ சொல்லிட்டு இருக்கியே, அப்படி உன் உடம்ப முழுசா பார்க்கணும்னா ரெண்டு கண்ணாடிகளுக்கு நடுவுல நீ நின்னா மட்டும்தான் அது சாத்தியம். அதே மாதிரிதான் இறைவனை காணணும்னாலும் நம்மளுக்கு ரெண்டு கண்ணாடிகள் தேவை. திருவருள், இன்னொன்னு குருவருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருவருள் எங்கும் நிறைஞ்சிருக்கு, அதை உணர்றதுக்கு குருவருள் வேணும். அது ரெண்டும் இருந்தாதான் ஞானமே வடிவான இறைவனை நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்படி அறியாமை அப்படின்ற இருளை விளக்குவதற்கான விளக்காக திகழ்ந்தவர் தான் எம்பெருமான் முருகப்பெருமான் மீது காதல் கொண்ட கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள். கொடை வள்ளல் அப்படின்னு சொன்னா நிச்சயம் மிகையாகாது. ஏன்னா எங்க போனாலும் அவர் ஞானத்தோட சேர்த்து அவர் சம்பாதித்த பணத்தையும் அள்ளி கொடுப்பதில் என்னைக்குமே அவர் தயங்கினதே கிடையாது. இயல், இசை, நகைச்சுவைன்னு போற இடங்கள்லாம் தமிழ் விருந்து படைத்தவர். உலகம் முழுவதும் ஆன்மீகத்தை மட்டும் இல்லாம தமிழையும் சேர்த்தே ஊட்டியவர். முருகு என்றாலே அழகு. அவர் பக்தரான கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தமிழுக்கு அழகு. நன்றி, வணக்கம்.